பெண்களுக்கு இந்தியாவில் பாதுகாப்பில்லை, அதனால் பெண்கள் அனைவரும் இந்தியாவை விட்டு வெளியேறுங்கள் என நடிகை பிரியாமணி கருத்து தெரிவித்திருக்கிறார். கேரளாவில் முப்பது வயது சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் எதிர்ப்பு குரல்கள் எழுந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் இருவரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக நடிகை பிரியாமணி ஜிஷா கற்பழித்து கொலை செய்யப்பட்டார் என்பதை படிக்கும் போது அதிர்ச்சியாக உள்ளது. இந்தியாவில் இனி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது என்று நினைக்கின்றேன். பெண்கள் இந்தியாவை விட்டு வெளியேறி பாதுகாப்பான நாடுகளுக்கு செல்ல வேண்டும். இந்த சம்பவம் தொடர்கதையானால் நமது சொந்த நாட்டிலேயே நம்மால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்திய பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை தெய்வமாக வணங்குவதாக கூறுகின்றனர். பிறகு எப்படி பெண்களை கற்பழித்து கொலை செய்கின்றனர்? அரபு நாடுகளைப் போல கடுமையான தண்டனைகள் இங்கே வர வேண்டும். அப்போதுதான் இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் குறையும் என்று பிரியாமணி கூறியுள்ளார். பிரியாமணியின் இந்த கருத்திற்கு சமூக வலைதளங்களில் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. நீங்கள் ஒரு நடிகையாக இந்த நாட்டில் பாதுகாப்பாக இல்லையா? ஒரு பிரபலமாக இருந்து கொண்டு தவறான கருத்தை எப்படி நீங்கள் கூறலாம் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மற்றொரு புறம் நீங்கள் சரியாக சொன்னீர்கள் என பிரியாமணிக்கு ஆதரவு குரல்களும் எழாமல் இல்லை.